உன்னை தொடுத்துன்னு வந்து இருக்குது சாமி. அப்படிதானும் தான் நீ செல்வாக்கு பிடிச்சி கொடுத்த, இன்னைக்கு கஷ்டத்தை கொண்டாந்து வர்ற, எனக்கு தெரியாத நிக்குது. உன் கண்ணு கெட்டின வாய் கெட்டாத அங்க குழப்பம் நடந்துருச்சு. என்னை தேடி வந்த பிறகு நான் நல்லா தான் இருக்கிறேன், நல்லா தான் இருந்தேன். இன்னைக்கு சோதனை மேல சோதனை. நான் தேடி போனது எனக்கு இறக்கா பிடிச்சேன், என்னை காவி துரத்துது. எனக்கு யாரால எவரால தொழில நிம்மதி கிடையாது. எனக்கு சோதனையை கொடுத்துட்ட. அப்படி சோதனையிலையும் அப்படி சூறாட்டத்திலையும் அப்படி மாறாட்டத்திலையும் தன் மகனே இறக்கா பிடிச்ச உனக்கு காவி துரத்துனா உன் அண்ணும் பங்காளிங்க நீ ஒரு ஆள் இருந்து என்ன செய்வ? கிராமத்தை நிலநாட்டி கொண்டாந்து சேர்த்துன்னு எடுத்து சொன்னாங்கப்பா. இன்னைக்கு காவி துரத்துது உன் மகனால எந்த பெண்ணமும் கிடையாது, உன் மகனால எந்த ஒரு சந்தோஷம் கிடையாது, நிம்மதி இல்லாத பொழப்பு. இன்னைக்கு மகனுக்கோசரம் அவனை நல்லா இருக்குவானா நல்லா இருக்க மாட்டானா இப்படின்னு தேடி என் கோட்டைக்கு வந்து இருக்கிறவங்க யாரப்ப யாரப்ப இருக்கிறாங்களா?
ஆமாம் சாமி.
ஆ இருக்கிறாங்களா?
ஆ ஆ
இப்போ இப்போ இன்ன வரைக்கும் படிச்சது விளக்கம் தெரியுதா?
தெரியுது சாமி.
மேற்கொண்டு படிக்கலாமா?
ஆ படி சாமி.
அவங்க நலத்துக்காக வரல, அவங்க நல் நல்லா இருக்கணும்னு வரல, அவங்க கஷ்டத்தை தான் கொண்டாந்து கொடுக்குவாங்கப்பா. இன்னும் மூணு மாசம் மூணு பொழுது பொறுமையா இருக்கணும். நல்லா இருந்தா உன் பந்த வாசம் உன் பாசம் உன் கண்ணு மூடிருச்சு கண்ணு. அப்படி மூடந்தனால இன்னைக்கு என்ன செய்யறது ஏது செய்யறது? இத்தனை நாளா நான் நல்லா இருந்தேன், இன்னைக்கு குழப்பத்தை கொண்டாந்து இப்படி இருக்குது. நான் வந்தா நல்லா இருக்குவானா நல்லா இருக்க மாட்டானா அப்படின்னு கேட்கறது உண்டா? விளக்கம் புரியுதா புரியலையா?
ನಿಮ್ಮ ಮಗ ಬಂದರೆ ಚೆನ್ನಾಗಿ ಇರ್ತಾನ ಇಲ್ವಾ ಅಂತ ಕೇಳ್ತೀಯಂತೆ.
ಹ್ಞೂ. ನಾನು ಕೇಳಲ್ಲಪ್ಪ, ಈಗ ಕೇಳೋದು ನಾನು ಇದಿಲ್ಲ, ಮನಸ್ಸಿಗೆ ನೋವಾಗಿಬಿಟ್ಟಿದೆ.
ம் இப்போ என்ன வரைக்கும் படித்தேன், படித்து சொன்னான், அந்த விளக்கமெல்லாம் தெரியுதான்னு கேளு.
ಹಾಂ ಹಾಂ
அவங்களுக்கு வந்து என்ன அவங்க என்ன எதனா பண்ணிடுவாங்களான்றது ஒரு குழப்பம்.
அதுதான் சொல்கிறேன், அவனால எந்த புண்ணியம் கிடையாது.
ஆ ஆ
இப்போ இருக்கிற மாதிரியே நீ இருந்து வா, காலம் பொழுது வரக்குள்ள நான் வழி காட்டுறேன். இப்பெல்லாம் எந்த வழியும் கிடையாது.
ஆ இல்லை
உன் பாசம் கண்ணு, உன் மகனுடைய பாசம் உன் கண்ணை மறைக்குது. அவன் வந்தாலே எந்த புண்ணியம் கிடையாது. உன்னி உன் பழைய பிடிக்க தான் வந்து நின்றுக்குவான்.
பிரச்சனை தான் நடக்கும்.
ತಿರ್ಗಾ ಹಳೆಯ ಥರನೇ ಬರುತ್ತೆ ಅಂತ ಅವ್ರು ಬಂದರೆ.
ಹ್ಞೂ. ನನಗೆ ನನಗೆ ಬರೋದು ಬೇಡಪ್ಪ.
ನೀನು ಹಳೇದು ಹೆಂಗಿದ್ರೆ ಹಂಗೆ.
ನನಗೆ ನನಗೆ ನಾನು ಕರೆದಿಲ್ಲಪ್ಪ, ಎಲ್ಲರೂ ಬೇರೆ ಪ ಇದರಿಂದ ನಾನು ಒಂದು ಮೂರು ಪ್ರಶ್ನೆ
ನೀನು ನೀನೇ ಮ ಕರಿತೀಯ. ಹ್ಞೂ.
வந்த பாசம் சொல்லி கொடுத்து குடும்பம் தனி எனாத்துக்கு வீடு கட்டியாச்சு, எல்லாம் நடந்துச்சு.
ಮಾಡಿದ್ದೆ. ಹಾಂ
இதுக்கு மேலே நல்லபடிக்க இருக்கணும், ஒரு குடும்பத்தோட ஒன்னா இருக்கணும்னு உன் குடும்பத்துக்கார சொன்னது.
ಹಾಂ. ಹ್ಞೂ
அதை வச்சு மகனுக்கு தூண்டி விட்டாங்க. தூண்டி விட்டதுனால உனக்கு குழப்பம் கொண்டாந்து விட்டுட்டாங்க. இதுதான் நடந்தது. சரியா?
அவன் சொத்து வந்து கேட்குறானா சாமி, என்ன பண்ண?
அதே தான் சொல்றான்.
ಹ್ಞೂ.
பாகம் கேட்கறான், பங்கு கேட்கறான்.
ಬಾ ಭಾಗ
ஆ.
புரியுதா உன்னை இல்லையா?
ಯಾವುದು ನನ್ನದು ಇದು ಆಧಾರ ಇಲ್ಲಪ್ಪ.
பங்கு கேட்கறான்,
ಹಾಂ ಹ್ಞೂ
அது என்ன மு- அவன் வந்து கேட்டு சண்டை வருமா?
சொல்லி கொடுத்து அவன் நல்லத்துக்காக வல்லடப்பா.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ
ஆ.
அங்க சொல்வாரு பேச்சில, அங்க சொல்வாரு பேச்சில, சுய புத்தி கிடையாது. பங்கு வேணும்னு அவன் வாங்கி பொழைக்கலான்னு கிடையாது கிடையாதப்பா. அவன் சூதாட்டம் கண்ணு மறைக்குது, அவன் சூதாட்டம் கண்ணு மறைக்குது. இப்ப யாரோ சொல்லி கொடுத்துதான் நீ அடுத்தே வந்து பிரச்சனை பண்றான்பா. எனக்கு பாகம் பங்கிட்டு கொடு, எனக்கு சொத்தை பிரிச்சு கொடு அப்படின்னு தான் வந்து நிக்கிறான்.
ஆமாம் சாமி.
ஆ பாகம் பங்கிட்டு கொடு, சொத்தை பிரிச்சு கொடுன்னு கேக்குறான்.
ஆ. ஆ.
அதனால வந்து நீ என்ன பண்றன்னா
ಹ್ಞೂ
ஆ.
என்னன்னு தெரியாது, இப்போதைக்கு என்னால கொடுக்க முடியாதுன்னு சொல். அவனை நான் அடக்கி காட்டுறான்.
ಹ್ಞೂ.
சரியா?
உன்னைய நம்பி தான் வந்துன்னுக்குறாங்க சாமி, எங்களுக்கு யாரு என்ன?
அதுதான் அவனை அடக்கி காட்டுறான். இப்ப அவன் நல்லத்துக்காக அவன் கேட்டு வரலையே.
ஆ, அது அவங்க விற்கிறதுனால பிளான்
ಹ್ಞೂ.
ஆ அவன் விற்கிறதுக்காக தான், அது விலை பேசுறதுக்காக தான் பாகத்தை பங்கிட்டு கொடுன்னு கேக்குறாங்க.
ஆட்டங்குது. ம்.
ஆச்சா, நீ என்ன நீ தலையை கெடுத்திக்காது.
அதை விற்றுட்டு அந்த ஆளை நடு ரோட்டில் தள்ளிட்டு போயிடலாம்.
ஆமா, அதுதான் சொல்றான்.
ஆ.
அவன் சூதாட்டம் அவன் கண்ணை மறைக்குது. சரியா? இதுக்கு மேல அந்த அதான் மூணு மாசம் மூணு பொழுது பொறுமையா இரு.
அதுக்கு என்ன வழி? நீ தான் பக்கத்தோணி வந்துக்கணும். ஆ.
அது வரைக்கும் அவனை கொஞ்சம் அடக்கி காட்டுறான்.
ஆ.
சரியா?
அவங்க அந்த ஞாபகமே வரக்கூடாது.
நான் அடக்கி காட்டுறான்.
அவங்க ஃபஸ்ட்டு எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி அவங்க இருக்கணும்.
ஆ நான் அடக்கி பழைய பழைய பிடிக்க எப்படி நிறுத்தி கொடுத்தனோ அதே மாதிரி நிறுத்தி கொடுக்கணும். சரியா?
ஆ.
ಊರಿಗೂ ಟಾರ್ಗೆಟ್ ಮಾಡ್ತಿದ್ದೇನೆ, ಏನೋ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಡ್ತೀನಿ, ಕೇಸ್ ಕೊಡ್ತೀನಿ.
அப்ப என்னவா அவன் கொடுக்கட்டும், அப்புறம் பேசிக்கலாம்.
ಹಾಂ.
சரியா?
ಸುಮ್ಮನೆ ಪೆ ಇವ್ರು ಎದುರಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ.
ஆ அவன் என்னவா கொடுக்கட்டும், எதுவா கொடு.
ಹಾಂ, ಈ ಥರ ಆಧಾರನೇ ಇಲ್ಲ, ನೋಟಿಸೇ ಇಲ್ಲ, ಇವ್ರದ್ದು ಯಾವುದೂ ಇಲ್ಲ.
ஆ
ಇಲ್ಲ, ಅವರು ಇದನ್ನೂ ಕೊಟ್ಟಿಲ್ವಲ್ಲ, ಈಗ ಡೈವರ್ಸು ಕೊಟ್ಟಿಲ್ಲ ಅವರು, ಯಾವುದೂ ಆಧಾರ ಇಲ್ಲ.
ம் என்னமே நீ கொடுக்காத.
ಹಾಂ.
நீ அவன் வந்து சொத்து வாங்கி உனக்காட்ட பாகம் பங்கிட்டு அவன் விற்று அவன் சூதாட்டத்துக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறான்.
ಹ್ಞೂ
அதனால அவன் கண்ணை மறைக்கும். உனக்கு பெத்த மகன் பா பந்தம் கண்ணை மறைக்குது, பாசம் கண்ணை மறைக்குது.
ಹ್ಞೂ
அவன் வந்து உன் பங்கு எடுத்துன்னு போய் அவன் சந்தோஷமா இருக்கணும், ஜாலியாக இருக்கணும்னு தான் அந்த மாதிரி பண்ணுறான்.
ಹ್ಞೂ.
சரியா?
ಹೌದು.
நான் இதுக்கு மேலே அவன் அந்த ஞாபகமும் வராத அளவுக்கு மூணு மாதம் மூணு பொழுதுக்கு அவன் பிரச்சனையே பண்ணா கூட கொஞ்சம் பொறுமையாக நிற்போம்.
ಹ್ಞೂ.
சரியா?
ಅದಕ್ಕೆ ಏನಾದ್ರು ಒಂದು ಸೂಕ್ತವಾಗಿ ಅವ್ರಿಗೆ.
மூணு அமாவாசை மூணு பௌர்ணமி அதுக்குள்ள ஒரு அமைதி பண்ணி கொடுக்கும்.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ
அது வரைக்கும் கொஞ்சம் போதும்.
ಹ್ಞೂ.
ಅದೇ ಕೆಲಸದಲ್ಲೂ ತೊಂದರೆ ಇದೆ. ಇಲ್ಲಿ ಅಕ್ಕಪಕ್ಕ ಒಂದು ಸ್ವಲ್ಪ ಇದಾಗ್ತಾ ಇದೆ, ಸ್ವಲ್ಪ ಎಲ್ಲೋ ಹಿಂಸೆ ಆಗ್ತಾ ಇದೆ.
ம் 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 தொழில் இல்லையா?
ಹಾಂ, ಇಲ್ಲ ಇಲ್ಲ.
அந்த தொழிலில் மேற்கு பக்கம் ஒரு பொண்ணுக்கிறா, ஒரு பொம்பளைக்கிறா.
ಹ್ಞೂ ಹ್ಞೂ
சரியா? அந்த மேற்கு பக்கத்தில் உன் வாசப்படி மேற்கு பக்கம் இருக்கிற கூட ஒரு பொம்பளைக்கிறா, மான இடத்துல இருக்கிறா.
ಹ್ಞೂ
அடி அடிக்க போயிட்டு வந்து போயிட்டு வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்து போயிட்டு வந்து வெள்ளம் காட்டுறா.
ಹ್ಞೂ
எப்படி சூரிய வாசு பிடிக்கிறதா சாமி?
ஆமாம் ஆமாம், அவளுக்கு சூரியன் வாசப்படி இப்படி கிழக்க பார்த்த மாதிரி, உங்களுக்கு மேற்கு வாசப்படி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அவள் எதனால சாமி அந்த மாதிரி பண்ணுறா?
அதனால வந்து அவ வெள்ளம் பண்ணி அது இடத்துக்கு பா கேட்டு ஓடிடுறாங்க.
ஆ
உனக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியல, அந்த இடம் வந்து விற்கிறதுக்கு போராட்டமாக நிற்கிது.
எனக்கு தெரியாது சாமி அதெல்லாம் விற்கிறதுக்கு. ஆ
அது நீங்கள் இழந்தாதான் அது ஒரு தீர்மானத்துக்கு வரும்.
ஆ
அதனால தொழிலும் அடிப்படுது ஆச்சா.
ஆ
அதனால வந்து வெள்ளம் நடக்குது.
ஆ
அது கொஞ்சம் பொறு. ரெண்டு குழப்பம், தொழில் ஒரு பக்கம் நடக்கணும், இது ஒரு பக்கம் பிரச்சனை இருக்குது.
ஆ
அவர் ரெண்டு குழப்பமும் வந்து மாட்டிக்கிச்சு.
ரெண்டும் நீ தான் முடிச்சு கொடுக்கணும் சாமி.
சரியா?
ஆ
அதனால வந்து என்னன்றனா ஃபஸ்ட்டு தொழில் அமைப்பு கிடைக்கிட்ட இவனை ஒரு மூணு மாதத்துக்கு நான் அமைதிப்படுத்துகிறேன். அந்த ஞாபகம் இல்லாத நான் காப்பாற்றி கொடுக்குறேன். சரியா?
ரெண்டும் நீ தான் முடிச்சு கொடுக்கணும்.
நான் முடிச்சு கொடுக்குறேன். ரெண்டுமே ஒன்று ஒன்றா நான் முடிச்சு கொடுக்குறேன்.
அது உன்னைய நம்பி தான் வருஷமெல்லாம் காலமெல்லாம் வராங்க.
நான் தான் சொல்கிறேன், இவ்வளோ காலம் வந்து இவ்வளோ காலம் காப்பாற்றி கொடுத்துட்டான்.
ஆ
ಹ್ಞೂ
பெத்த மகனுடைய பந்தபாசம் இருக்குதுன்னு தான் இப்படி போய் லாக் ஆகிட்டு முழிக்கிறாரு.
மாட்டி ஆ.
சரியா?
ಹ್ಞೂ.
மண்ணு கோளாறு, மண்ணு கோளாறு, கட்டின வீட்டுக்கு கோளாறு. அது வீட்டுல இருக்கிறது, அந்த மண்ணில் இருக்கிறது, அது வந்த கனவு, அது என்ன ஏதுன்னு நைட்ல படுத்த தூக்கத்துல வந்து இதுதான் நடக்குமாப்பா, இதுதான் நடக்கும், இதுதான் நடக்காதுன்னு சொல்லி வருமப்பா. அது தெய்வமா, அது மந்திரமாயமா, என்ன ஏதுன்னு தெரியாத புதிராதான் இருக்கிற இருக்கிறம்பா. எத்தனையோ இடம் நானும் போய் பார்த்தேன், இது இருக்குதுன்னு தான்.